ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி என்னோடய கார்டனில் நிறைய அப்டேட்ஸ் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சக்கரவள்ளி கிழங்குலேருந்து, காலிஃப்ளவர்லேருந்து, அவக்காடோ. நான் இந்த வருஷம் நிறையா ட்ரை பண்ணாததெல்லாம் பண்ணியிருக்கேன். ஸோ அதெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து சக்கரவள்ளி கிழங்கு வந்து கடையில் வாங்கினது. அகெயின் சின்ன துண்டாக நாங்கள் வந்து இந்த டப்பில் வச்சு ட்ரை பண்ணோம். நான் போன வீடியோவில் காமிச்சேன், ரொம்ப நல்லா வந்திருக்கு. நல்லா பூவெல்லாம் விட்டுருந்தது நிறைய, இந்த ஃபென்ஸ்லலாம் போயிட்டு இருந்தது. நான் அந்த அந்த வீடியோ பார்க்கலன்னா நீங்கள் போய் பாருங்கள். அந்த செடி வந்து இப்போது ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் காய ஆரம்பிச்சிருக்கு. அதனால் இதை நாங்கள் வந்து இப்போது எடுத்து பார்க்கலான்னு இருக்கோம். இப்போவே எனக்கு தெரியுது கொஞ்சம் கிழங்கு இருக்கிறது. அதனால் கொஞ்சம் இதை எதுவும் செஞ்சிடாமல் எடுக்கணும். ஆஹா, அருமையாக இருக்குது, சூப்பர். இது போல் எவ்வளோ இருக்குன்னு தெரியல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் பார்க்கணும். இது மாதிரி நல்லா வளர்ந்ததாக எடுக்கணும்னு நினைக்கிறேன் நான். திருப்பியும் மேபி இதெல்லாம் திருப்பியும் புதைச்சி வைக்கணும். நீங்கள் பாருங்கள், இதெல்லாம் வந்து ரொம்பவே சின்னதாக இருக்குது. ஸோ அவசரப்பட்டோன்னு நினைக்கிறேன். அதனால தான் இது இன்னும் பச்சையாக இருக்குது. ஃபுல்லாக காஞ்சிருந்தால் தான் அப்போ எடுக்கணும்.
ஆனால் நாங்கள் வச்சு இதை வச்சு ஒரு ஆறு மாதம் இருக்குது. அதனால் கண்டிப்பாக வளர்ந்தது இருக்கணும் உள்ளே.
ஒரு சில கிழங்கு அடேங்கப்பா, இது நல்லா பெருசாக இருக்குது. ஸோ இது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். நீங்கள் வளர்த்துருந்தீங்கன்னா இதை எப்படி பார்த்து எடுக்கிறதுன்ட்டு எனக்கு கொஞ்சம் கமெண்ட்டில் போடுங்க. இவ்வளோ வந்தது. ஸோ இதில் வந்து பெருசாக இருக்கிறதெல்லாம் நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு திருப்பி சின்னதெல்லாம் திருப்பியும் நட்டு வச்சிடலான்னு பார்க்குறோம். ஸோ அப்படின்னா இன்னொரு ஆறு மாதம் கழித்து எங்களுக்கு கிழங்கு ரெடியாக இருக்கும். ஸோ அதுதான் பிளான்.
இது இல்லாமல் கார்டனில் நாலு வகை தக்காளி போட்டோம். இப்போ நீங்கள் பார்க்குற அந்த செரி டொமேட்டோ, அப்புறம் ரோமா, அப்புறமா அந்த பெரிய தக்காளி, இதெல்லாம் போட்டோம். நல்லா வந்தது. இது இது எல்லாமே நீங்கள் பார்க்குறதெல்லாம் லாஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸில் நான் அப்பப்போ அது ஒவ்வொரு ஸ்டேஜில் இருக்கும்போது எடுத்த வீடியோஸ் காமிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். இப்போ பெரும்பாலும் எல்லாம் நல்லா தான் வந்தது, எக்ஸப்ட் ஒரு செடி தவிர. தக்காளி இல்லாமல் பார்த்தீங்கன்னா அப்புறம் அவரைக்காய், அப்புறம் ஹலப்பினியோ, இதெல்லாம் கூட நல்லா வந்தது.
இங்கே தான் சேப்பங்கிழங்கு போட்டிருந்தோம். ஆக்சுவலாக எல்லாம் காஞ்சிருச்சு இது மாதிரி. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து திருப்பியும் இது மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னா, சேப்பங்கிழங்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சுன்னு அங்கே எடுக்க விட்டுட்டு இப்போ திருப்பியும் அதுலேருந்து இது முளைச்சி வருதுன்னு நினைக்கிறேன். அதனால் இதை தோண்டி பார்த்துடலாம், ஏன்னா இதுவும் வச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ இதையும் பார்த்துட்டு அப்புறமா இதில் இருக்கிற சின்னதை திருப்பியும் ரீப்ளான் பண்ணிக்கலாம், இல்லாட்டி இன்னொரு இடத்துல வச்சுருக்கோம். ஸோ அங்கேயும் வந்துட்டு தான் இருக்குது. வாங்க இதை தோண்டலாம். அடுத்தது Cauliflower. Cauliflower பார்க்கலாம் வாங்க. Cauliflower ஒரு ஒரு நாலு இடத்துல வச்சுருக்கோம். ஸோ இது ரெடி ஆகிட்டுருக்கு.
நாலு காலிஃப்ளவரும் வெவ்வேறு இடத்துல போட்டதுனால நல்ல நிழலாக இருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா இது மாதிரி பூ வந்து ரொம்ப நல்லா இருந்தது. டைரக்ட் சன்னில் இருந்தது வந்து டப்லேயும் வச்சுருந்தோம், தரையிலையும் வச்சுருந்தோம். தரையில் இருந்தது வந்து ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது. இந்த பூ வந்து அது பூ ஸ்டார்ட் ஆனதுலேருந்து சின்னதாக இருந்ததுலேருந்து பெரிய பூவாக வர்றதுக்கு ஒன்றரை மாதம் ஆச்சு. ஸோ உங்களுக்கு ஒரு வீட்லேயே இது மாதிரி பேக்யார்டில் வளர்க்குறதுனால பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, உங்களுக்கு எப்போது வேணுமோ நீங்கள் வந்து காய் வீட்டில் இல்லை ஏதாவது பறிச்சுட்டு வந்து சமைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு எந்த ஸ்டேஜில் வேணாலும் நீங்கள் இந்த பூவை வந்து பறித்து சமைச்சிக்கலாம். ஒரு சில பூ இதில் வந்து பூச்சி பிடிச்சிருச்சு இதில். பட் ஓவராலாக வந்து நாங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்ப நல்லாவே வந்திருந்தது. ஸோ அதனால் Cauliflower வைக்கலான்ற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, அடுத்த வருஷத்துலேருந்து ரெகுலராக போடலாம் அப்படின்ட்டு. இருக்கிறதுலையே இந்த Cauliflower தான் பெஸ்ட்டு ஆக்சுவலாக. ஏன்னா இது டப்பில் நாங்கள் வந்து நிழலில் வச்சுருந்தது. நல்ல இலைகள் எல்லாம் ரொம்ப நல்லா பெருசாக வந்தது. அதுக்கப்புறமா இது பிடிச்சி காய் பிடிச்சி வர ஆரம்பிச்சது. ரொம்ப திருப்தியான ஒரு பூ இது ஆக்சுவலாக. கடையில் வாங்குற மாதிரியே இருந்தது.
என்னுடைய பழைய வீடியோலாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் அவக்காடோ வச்சுருக்கேன் என்னோடய பேக்யார்ட்லன்னு. கடையிலேருந்து வாங்கிட்டு வரும்போது ஒரு காய் இருந்தது. அதுக்கப்புறம் கிரவுண்டில் வச்சதுக்கப்புறம் வரவே இல்லை. ஸோ ரெண்டு வருஷமாக வரலையே, மூணு வருஷமாக வரலையேன்னு வெயிட் பண்ணி பார்த்துட்டு பூ மட்டும் வரும், அப்புறம் எதுவும் பிஞ்சு பிடிக்காது. அப்புறம் போய் பார்க்கும்போது தெரிஞ்சது அவக்காடோலேயே வந்து ரெண்டு டைப் இருக்குது. இது நான் வச்சுருக்கிறது வந்து ஹாஸ் அவக்காடோ. இந்த அவக்காடோ வந்து காலையில் இந்த பூ வந்து திறக்கும்போது ஃபீமேலாக திறக்கும், அப்புறமா மூடிக்கும். அப்புறமா மத்தியானத்தில் வந்து மேல் இதே பூ வந்து மேலாக திறந்துட்டு மூடிக்கும். ஸோ இதை வந்து பாலினேட் பண்ணுறது ரொம்ப ஒரு ஒரு சிரமமான விஷயம். ஆக்சுவலாக நீங்கள் இது வந்து பீஸ் வந்து பாலினேட் பண்ணாது. இந்த இது மாதிரி நம்ம அப்புறம் ஹேண்ட் பாலினேட் பண்ணலான்னு சொல்லிட்டு நானே ப்ரெஷ் எடுத்து பாலினேட் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ நீங்கள் வைக்கிறதா இருந்தால் ரெண்டு மரமாக வைங்க, ஒன்று டைப் ஏலையும் டைப் பிலையும் வைங்க. அப்போ தான் வந்து காலையில் ஃபீமேலாக இருக்கிறது வந்து மேலாக இருக்கிறதோட க்ராஸ் பாலினேட் ஆகும். ஸோ இந்த மாதிரி ப்ரஷ்ஷில் இருந்ததுன்னா அந்த பாலினேஷன் வந்து நம்ம வச்சு சேவ் பண்ணலாமேன்ட்டு பார்த்தோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றியான கருத்துக்களை கமெண்ட்டில் போடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.